KaaiKani வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். பொதுவாக காய்கறி பழங்கள் எல்லாம் சீசனுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே இருக்கும். முடிஞ்ச வரை எல்லா நேரத்துலையும் எல்லாமே கிடைக்கிற மாதிரி தான் இது பண்ணுவோம். சில நேரங்களில் அது சீசனில் கிடைக்காம இருக்கும். அப்போ வந்து ஆர்கானிக் கிடைக்குமா அப்படிங்கிற என்கொயரி எனக்கு நிறைய வந்திருக்கு. ஃப்யூச்சரில் வந்து அந்த ஆர்கானிக்கையும் உள்ளே கொண்டு வரணுன்ற எண்ணங்கள் இருக்குது. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கேருந்து வாங்கினாலுமே அது ஆர்கானிக் தானா அப்படிங்கிற நம்பகத்தன்மை எங்கேயும் முழுசாக கிடைக்கிறது இல்லை. அதனால் அது பர்ச்சேஸ் பண்ணக்குள்ளே நம்ம அது ஆர்கானிக்கை தான் நம்ம வாங்குறோமா, அதை வாடிக்கையாளருக்கு கொடுக்குறோமா அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால அதை முழுமையாக நான் இன்னும் அதிலிருந்து இறங்கலை. ஆர்கானிக்கின்ற பேரில் காசு கூட கொடுத்து வாங்கினோம்னா நம்ம அதை ஆர்கானிக்னு நம்பிடணும். நம்ம காய்கனியை பொறுத்த வரைக்கும் கொடுக்குற காசுக்கு சுத்தமான ஆரோக்கியமான குவாலிட்டியான பொருளாக வாடிக்கையாளருக்கு கொடுக்கறதுக்கு கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆர்கானிக்கே சாத்தியம் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டால் சாத்தியமெல்லாம் இருக்குது. ஆனால் அதை சரியான முறையில் அது ஆர்கானிக்காக விளைவிக்கப்பட்ட பொருளை தான் நம்ம வாங்குகிறோம், அந்த விளைவிக்கப்பட்ட பொருளை தான் வாடிக்கையாளருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு சரியான சூழலை அமைச்சு அதுக்கப்புறமேல வாடிக்கையாளருக்கு ஆர்கானிக் பொருள் கொடுக்கணுங்கிறதுக்கு உண்டான வேலையை தான் காய்கனியில் அதுவும் போய்கிட்டு இருக்குது.
இப்பவே KaaiKani app download பண்ணுங்க. உங்க ஆஃபரை அள்ளுங்க.